பஞ்சாயத்தோட வந்து ஃபஸ்ட்டு போர் வந்து பல பழைய போர் ரிப்பேர் ஆயிடுச்சு. அதாவது பஞ்சாயத்தோட ஃபஸ்ட்டு உட்காந்து அந்த பணம் வந்து வந்து பண்ணியிருக்கு. ஆமாம், ஊராட்சி முழுக்க முழுக்க ஊராட்சி.
அவங்க சொல்லட்டும். அன்பிற்குரிய பெரியோர்களே, ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சீதாலட்சுமி பசீர் அவர்களே, ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர், புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர் அருமை தம்பி தாகிர் அவர்களே, மற்றும் ஊராட்சி மன்றத்தினுடைய உறுப்பினர்களே, அருமை தம்பி யூசுப் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, கோபாலப்பட்டினத்திற்கு தேவையான ஒரு போர் என்று இங்கே இன்னைக்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இது முழுமையாக பஞ்சாயத்து நிதியிலிருந்து எத்தனை எவ்வளவு இருபத்தி எட்டு லட்சத்தி முப்பது லட்சம் ரூபாய் பஞ்சாயத்து முழுமையாக பஞ்சாயத்து நிதியிலிருந்து இந்த நிதியை நம்முடைய நீரோற்றுக்காக அனுமதிக்கப்பட்டு இன்றைக்கு அது வேலை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது.
முப்பது லட்ச ரூபா முப்பது லட்சம்.
ஆகவே நான் தமிழக அரசிற்கும் நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், உறுப்பினர் மற்ற எல்லோருக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நிதியை சட்டமன்ற உறுப்பினர் ஏடி பஞ்சாயத்திடம் சொல்லி
யாரையாச்சும்.
சொல்லி இதை நமக்கு போருக்காக அவர் அவருடைய பரிந்துரையில் வரப்பட்டது. அதுதான் உண்மை. ஆகவே அவருக்கும் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகவே தொடர்ந்து இன்னமும் நம்ம ஊருக்கு இன்னொரு போர் தேவைப்படுகிறது. அதை நீங்கள் தம்பி தாயிர் அவர்களும் யூசுப் போன்றவர்களெல்லாம் மற்ற நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினரிடம் சொல்லி அவரிடம் நிதியை வாங்கி இன்னொரு போர் போட்டால் கோபாலப்பட்டினத்தினுடைய தண்ணீர் பஞ்சம் நீங்கும். ஆகவே இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் நம்முடைய நவாஸ்காரரிடம் சொல்லி அதுக்கு பெற்றுத் தருவதற்கு ஏற்பாடு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கோபாலப்பட்டினத்தினுடைய தண்ணீர் பஞ்சத்தை போக்குவதற்காக ஏற்பாடு செய்யுமாறு உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.